கோதுமை மாவு, அரிசி மாவு, தேங்காய் மூணுத்தையும் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். இது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு, அரிசி மாவு, சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய், சோட்டா மாவு. தேங்காய் இது மாதிரி கீனி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு கோதுமை மாவு சேர்த்துருங்க. கோதுமை மாவு, அரிசி மாவு, சோட்டா மாவு, ஏலக்காய், சர்க்கரை, தேங்காய் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க. தேங்காயும் சேர்த்தாச்சு. இப்போது எல்லாத்தையும் வந்து கலரிடலாம். தேங்காய் மாவெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். இதை மாதிரி கலரி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, நடுப்பதமாக இருக்கணும். அவ்வளோதான், மாவு கரைச்சாச்சு. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதை மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேணால், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை மாதிரி ஒரு கரண்டி எடுத்து ஒரு அரை கரண்டி ஊற்றிங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிங்க. இது அரை கரண்டி எடுத்து ஊற்றிங்க. இது பார்க்கறதுக்கு அதர்சம் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், அதர்சம் மாதிரியே இருக்குது. எண்ணெய் காஞ்ச உடனே ஊற்றிட்டு மீடியமான சைஸில் வைங்க, உள்ளே வேகாமல் போயிடும். கரெக்டாக வச்சு வேக வச்சுங்க. வேகமாக வச்சிங்கன்னா வேகாது. இதை பாருங்கள், ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ இது மாதிரி எண்ணெய் இருத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம்.